ஹாய் சரண்யா ரமணன் சிஸ்டர், வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்க, லைவ் பார்க்குற உறவுகள் லைக் பண்ணுங்க.
நான் கூட செயின் மாற்றணும்.
ம் ம் ஒரு சவரம்
இந்த ஒரு கிராம் செயின் இருக்குதாங்க. ஒரு
போட்டு ரெண்டாயிரத்துக்கு.
காசு இருக்கும்போது சொல்லி போய் மாட்டணும்.
ம் ம் திருப்பி ஒன்றுலேயே தான் அறுத்துக்குவோம்.
ம் அண்ணா போட்டுருந்தாங்க அந்த மாதிரி. அண்ணா போட்டுருந்தாங்க.
ரெண்டா ரெண்டா வந்து சாதா எடுத்துக்கோ, நைன் ஒன் எடுக்காத.
ஹாய் தீபு வாப்பா.
சாதா எடுத்தா சூப்பராக இருக்கும்.
வச்சு இருக்குமா?
ஆ, இது சாதா தான் எவ்வளோ நாளாக போட்டுக்கிறான். நைன் ஒன்லாம் போட முடியாது போல. ம் நான் விலை வந்து அதே விலை தான்.
எல்லாம் அப்படி பார்த்தா ஒரு கணக்கு வந்துடும்.
ஆ
எல்லாம் அப்படி பார்த்தா ஒரு கணக்கு வந்துடும்.
இதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் தராங்கன்னா அது வந்து நான் சாம்பார் ஒன்று ஊற்றிக்கோ.
நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன மதியம் சொன்னேன் சாம்பார் இல்லை நீங்க.
ஆ ஒன்றே ஒன்று இங்கே தேடி கண்டுபிடிச்சோம். அப்புறம் ஊற்றிக்கு நல்லா இருந்தா இந்த பிரியாணி வாங்காதீங்க மதியமே சொன்னேன் நான்.
ஓகேப்பா, okay. White feather gamer hi, வாங்க வாங்க. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜேம்ஸ், ஜேம்ஸா? ஆ ஆல்ரெடி வந்திருக்கீங்கல்ல?
ம். சொல்லுப்பா தீபு. எக்ஸாம்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சுதா? நல்லா நல்லா எழுதியிருக்கியா? இன்னைக்கு ஒரு
வெங்காயம் வெங்காயம் இருக்கு பாரு, இது வெங்காயம்.
நல்லா இல்லை.
இன்னைக்கு அரை மணி நேரம் தான்ப்பா லைவ்ல இருப்பேன்.
நல்லா இல்லையா?
எக்ஸாம்லாம் முடிஞ்சு.
ஆமாம் ஆமாம், புளிப்பு புளிப்பு வாசம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இல்ல. எந்த மாத்திரையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இல்லை. ரெண்டு மாத்திரை தான் சாப்பிட்டதுக்கு அப்புறம்.
காலை நைட்டு.
ம்.
இது வந்து நைட்டு.
காலைல நைட்டு ரெண்டுமே தான். ரெண்டுமே ஒன்று ஒன்று.
அப்படியா? இல்லை, இது காத்தால இது நைட்டுன்னாங்களா?
அப்படியா சொன்னாங்க?
ம்.
இந்த அங்கே வச்சிருக்கேன் எடுத்துன்னு. நல்லா எழுதியிருக்கேன். ஓகேப்பா, ஓகே ஓகே.
ஏன் கவனிக்கவே இல்லை நீ? அதை போடுங்க, சீட்டில் போடுங்க. எங்கே சீட்டா?
அங்கே அந்த நீ மாத்திரை வைக்கிறல்ல, அதுக்கு மேலே ஒரு ட்ரே சிவப்பு கலர் சந்தில் சொல்லி வச்சிருக்கோம்.
எத்தாந்து அதை விட சந்தி சொல்லிட்டியா?
அந்தோனி
சரிதான்.
அந்தோனி வாங்க, வணக்கம். லைக் போட்டீங்களா? Thank you. சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு எங்கே செட் பண்ணிடாது நாளைக்கு.